கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவை நோக்கி திரும்ப வேண்டிய நேரம் இது நிமிடம் இது ரமதான் வரும் வரை எதிர்பார்ப்பது ஒரு முக்மீனுடைய அழகல்ல ரமதான் மாற்றத்திற்கான மாதம் அல்ல முதலில் அதை அதை புரிய வேண்டும் ரமதான் வந்தால் தொழுது கொள்ளலாம் ரமதான் வந்தால் குரானை ஓதிவிடலாம் ரமதான் வந்தால் இபாதத்தில் போட்டியிடலாம் ரமதான் வந்தால் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக பணி செய்யலாம் என்று ஒதுக்குவதற்கு உள்ள மாதம் அல்ல ரமதான் ரமதான் இபாதத்தை அதிகரிப்பதற்குரிய மாதம் தொடங்குவதற்குரிய மாதம் அல்ல தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் எத்துணை ரமதான் வந்தாலும் யாரும் தொடங்க முடியாது முதல் ரமதான் கழியட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு இருபத்தி ஏழு வரட்டும் நினைப்பாரு ரமதான் போயிரும் ரமதானுக்கு முன்னால் யார் தன்னை சீரமைத்தானோ அவன் தான் ரமதானிலும் சீரானவனாக இருப்பான் ரமதானுக்கு முன்னால் ஃபஜிரை ஜமாத்தோடு தொழுதவன் தான் ரமதானிலும் ஃபஜிரை ஜமாத்தோடு தொழுவான் ரமதானுக்கு முன்னால் குரு ஆணை ஓதுவதில் இன்பம் கண்டவன் தான் ரமதானில் போட்டியிட்டு குர்ஆனை அதிகமாக ஓதுவான் இல்லனா ஒரு பக்கத்து ஓதுனாலே வாய் வலிக்க ஆரம்பிச்சிடும் திகட்ட ஆரம்பிச்சிடும் போதும் போது யோசிச்சு போயிடுவாரு கண்ணியத்துக்குரியவர்களே நிலைமைகளை சீரமைக்க வேண்டும் ஒத்தூபு ஒத்தூபுரல்லா அல்லாஹுவை நோக்கி நாம் எல்லோரும் திரும்பியாக வேண்டும் யாரும் விதி வழக்கு கிடையாது யாரும் விதி வழக்கு கிடையாது எல்லோரும் அல்லாஹுவை நோக்கி திரும்பியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அசுலுல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்ல சொன்னார்கள் நான் ஒவ்வொரு நாளும் துணை முறை நூறு முறை அல்லாஹுடத்தில் செஞ்சிருக்கோமா முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி நூறு முறை அல்லாஹுவை நோக்கி திரும்புகிறார் நினைவில் வாழ்கிறோம் நமக்கு புரியல எதை நோக்கி செல்கிறோம் எதுவும் புரியல வாழ்க்கையில் ஒரு அச்சியம் இல்லை ஒரு குறிக்கோள் இல்லை ஒரு நோக்கம் இல்லை எதை சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்றால் அதற்கு பேர் மனித வாழ்க்கை அல்ல மிருகத்தின் வாழ்க்கை அது அவர்களை எல்லா கல் அண்ண பல் ஹும் அபல் அதைவிடவும் கீழானவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் அவர்களே அந்த வாழ்க்கையல்ல ஒரு மும்மினுடைய வாழ்க்கை ஒரு மும்மினுடைய வாழ்க்கை வீரத்தோடு தேடலோடு எதிர்பார்ப்புகளோடு மறுமையின் குறிக்கோளோடு சொர்க்கத்தின் எண்ணத்தோடு நரகத்தை பற்றிய பயத்தோடு களியப்பட வேண்டிய வாழ்க்கை பிள்ளைகளை வளர்ப்பதும் அப்படித்தான் மனைவி மக்களை பயிற்சிவிப்பதும் அப்படித்தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர துன்யாவை நோக்கியே அமைந்து கொண்டிருக்கிறது அல்லாஹெம்மை சீரமைப்பான கண்ணியத்துக்குரியவர்கள் வரப்போகின்ற இந்த ரமதான் என்னுடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும் இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால் ரமதானில் ஒருபோதும் எம்மை சீரமைக்க முடியாது அல்லாஹ் எம்மை சீர்படுத்துவானாக கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய மாதம் எமக்கு முன்னால் பேசிய அவர்கள் உங்களுக்கு விளக்கி இருப்பார்கள் அதனுடைய சிறப்புகளை அதனுடைய பலன்களை அதில் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய பாக்கியங்களை எல்லாம் சுருக்கமாக அந்த விஷயங்களை நாம் புரிந்தால்தான் இந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்நோக்குவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் இன்னுமா குமா யஷாத்தாருமா அல்லாஹுலால செய்வாள் அல்லாஹுலால மீன் நாடி அதை அல்லாஹ் அல்லாஹுலால மீன் படைத்ததில் நாடியதை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான் அல்லாஹு மீன் ஏழு வானங்களை படைத்தான் அதில் ஏழாவது வானத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அல்லாஹு ரப்புல்லாலமீன் சொர்க்கங்கள் பலவற்றை படைத்தான் அதில் ஜன்னத்தில் ஃபிர்தோசை உயர்ந்த சொர்க்கமாக தன்னுடைய அருஷின் மேல் அமையக்கூடிய சொர்க்கமாக அல்லாஹ் ஆக்கினான் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் கோடான கோடி எண்ணிக்கையுடைய மலக்குமார்களை படைத்தான் அதில் ஜிபிரீலை இஸ்ராஃபீலை மீகா அல்லாஹ் ஒவ்வொரு இந்த மூன்று மலக்கையும் விசேஷப்படுத்தி ஒவ்வொரு பொறுப்புகளோடு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அப்படியா இல்லையா ஜிபிரி அலை பொறுப்பு என்ன வகை கொண்டு உருவது இஸ்ராஃபில் சூர் ஊதுவது மீகா மழை இறக்குவது இப்படி அல்லாஹ் அவர்களுக்குரிய பணிகளை அல்லா தேர்ந்தெடுத்தான் இந்த பூமியில் கோடான கோடி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லா அனுப்பினான் அதில் அல்லாஹ் லட்சக்கணக்கான நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லா அனுப்பினான் அதில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஐந்து நபியை ஐந்து ரசூலை அல்லா விசேஷமாக தேர்ந்தெடுத்தான் ரசூல் யார் ஐந்து விசேஷமான நபிமார்கள் யார் நபி நூ அலி இஸ்லாம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் முசா ஈசா அலி முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அழுகுவ சொல்லு அந்த இரு வரிலுமல்லாஹ் அந்த ஐ வரியிலும் அந்த ஐவரியிலும் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்தான் இரண்டு பேரும் விசேஷமாக இப்ராஹிம் அலிகிசலாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அழுகுவ சொல்லு அந்த இருவரிலும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அவருடைய அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தினான் படைப்புகளில் அவரை மேன்மையாக்கிறான் அவரை போண்டு ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை இந்த பூமியில் யாரவர் இப்படி அல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹுடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஒரு இரவை ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரு இறக்கினான் அந்த குரானை கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் முகம்மது ரசூ அரேகி இந்த இரவு அது மாதம் எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பறக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் அசுல் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கரிடத்திலே வந்து சொல்வார்கள் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது

வேறும் சில ஹதீதுகளில் ரஹ்மா ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில ஹதீசுகளில் ரஹ்மத் சொர்க்கம் ரெண்டும் தொடர்பு பட்டது ஹதீத் கலையில் குர்ஆனுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹ்மத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு அல்லாவுடைய ரஹ்மத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா யாரெல்லாம் இவ்வளவு தொழுது இவ்வளவு பயான் பண்ணியிருக்கேன் இவ்வளவு கித்தாப் படிச்சிருக்கேன் இவ்வளவு மார்க்க சபைகளில் கலந்துருக்க இவ்வளவு தாவா பண்ணியிருக்க இதெல்லாம் கணக்கு யா இல்லை இதை கொடுத்து இதை வச்சுக்கோ யா இல்லை சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா அசுல் லாஹி அழகுவ செல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்களில் யாரும் உங்களின் அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியாது கேட்டார்கள் யார் நீங்க சொன்னார்கள் ஆம் நானும் தான் என்னையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் சூழவில்லை என்றார் தான் சொர்க்கம் நுழைய முடியும் நம்ம செஞ்ச பாவம் நம்ம செஞ்ச நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்லாஹ் அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த ரஹமத்தும் தொடர்புபட்டது இது இருந்தால் அங்கே போக முடியும் இது இல்லாம எதை கொண்டும் நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய செய்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது நோன்புடைய மாதம் ஒரு நோன்பின் கூலி எமக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஒரு நோன்பு வச்சா என்ன கூலி ஒரு நாள் நோன்பு வச்சா என்ன கூலி சஹிஹானி ரஹிமுகுல்லா பதிவு செய்கிறார்கள் ஒரு நோன்பு கூடிய கூலி என்ன அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்தானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பை வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே நமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா இருக்காது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா தெரியாவது கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இரண்டாவது ஹஜ் அல்லாஹ் அதர்க்கு ரோ செய்யட்டும் ஹஜ் மூன்றாவது தெரிந்த அறிஞர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்னா நம்ம இப்ப படிக்க போறோம் படிச்சு பாருங்க சுப்ஹானல்லாஹ் கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் சொன்னார்கள் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால்

என்ன நற்செய்தி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு இரவும் நரகத்தில் இருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் எந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்தில் இருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இம் வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டி கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்துருக்கும் ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு எதில் சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் இப்படிதானே நன்மையை அடைய போகிறோம் நன்மையில் முன்னேற போகிறோம் நரக விடுதலையை அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் எமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்துவிட்டதே என்ற ஒரு கண்ணின் அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம அப்பதான் ஷாப்பிங் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்த ரமதானை அடைவதற்கு அல்ல எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹவி அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்துக்காக தான் ரமதான் நமக்கு இல்லை மாஷா அல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர நம்முடைய ரமதானில் அந்த டைம் டேபிள் கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சஹரில் எழுந்திருப்போம் சஹர் கடைசி நேரத்தில் எழுந்திருக்கிற சுண்ணாவும் சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எழுந்திருப்போம் எழுந்து சஹரில் என்ன செய்வோம் முன்னீங்க என்ன செய்வாங்க சஹரில் என்ன செய்வாங்க அபில் அஸ்ஹாரிஹும் எஸ்தூன் பாவமன்னிப்பை தேடுவார்கள் சஹருடைய நேரத்தில் நம்ம சகர்ல டிவி பார்த்துட்டு உட்கார்ந்து இருப்போம் கேலி பதில் நிகழ்ச்சி வினாடி வினாஹோ இந்த சமூகத்தை மன்னிப்பிற்காக எந்த நேரம் எதற்காக ஒதுக்கப்பட வேண்டுமோ அந்த நேரத்தை அதற்காக ஒதுக்க வேண்டும் தொழுகை அதற்குரிய நேரம் சஹர் இதற்கான நேரம் அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு தூக்கம் தூங்கும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வழக்கம் அது எத்தனை மணி வரை தூங்குவோம் ஆஃபீஸ் இருந்தால் அந்த நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இல்லைன்னு சொன்னா லுகர் வக்து வரைக்கும் தூங்குறவங்க இருக்கிறாங்க உண்மையா இல்லையா லுகரில் எழுந்திருப்போம் கொஞ்சம் குரான் ஓதுவோம் கொஞ்சம் அசதியாக இருக்கும் மறுபடியும் தூங்குவோம் அசர் வக்து வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இஃப்தார் திறந்துடும் அவ்வளோதான் நம்ம தான் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது ரமதான் அல்லாத நோன்புகளை சகாபாக்கள் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா செல்ல ஒருமுறை கேட்டார்கள் இன்றைய காலையில் யார் நோன்பாளியாக எழுந்திருந்தது கைது யார் யார் அசூல்

நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜனாசாவை பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய எல்லா அவள்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறாய் இது நோன்பை ஒரு நஃபிலான நோன்பை சஹாவாக்கள் கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா குரான் தூங்கிறது தொழுகிறது இதை தவிர இவ்வாதத்தை கிடையாது அதுவும் கொஞ்சம் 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 தராவே கேமில்லை எந்த பள்ளியில் அரை மணி நேரமும் அந்த பள்ளிக்குதான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் ரமதானில் இல்ல மாஷா பாதுகாத்தவர்களே தவிர கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அல்லா அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவான் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்லா அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லாஹ் தன் இடத்தில் வைத்திருக்கிறான் தெரியுமா எல்லா அமலுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது ஆனால் ரமதானுடைய கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் சில அறிஞர்கள் இந்த ஹதீத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய ரஹ்மத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் உன்னை நினைச்சுக்கோங்க உன் நினைச்சுக்கோங்க மனசுல ஆழமாக பதிய வச்சுக்கோங்க என்னுடைய கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் தான் சொர்க்கம் என்ன சொர்க்கம் கிடையாது அப்படியெல்லாம் பாவங்களை மன்னித்து வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரிச்சு வை பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹூர் ஆலமீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடுனானோ அவ்வளவு கொடுப்பான் அல்லாஹ் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாவுடைய எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் அமல்கள் குறைவாக இருந்தாலும் விளக்கம் அது கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த ரமதானுடைய மாதம் எதிர்நோக்கி இருக்கிறது அல்லாஹ் அல்லாஹு ஒரு கண்ணியமிக்க சபையை அமைத்து தந்திருக்கிறான் எமக்கு முன்னால் பேசிய அந்த ஷேக் அவர்கள் அறிஞர் அவர்கள் அவர்களுக்கு அருள் செய்யட்டும் அவர்களை பாதுகாக்கட்டும் மிகவும் பணிவான கல்வியை சுமந்த ஒரு கண்ணியமிக்க நபர் அல்லா அவரன் மூலமாக பலனை பெறக்கூடிய வாக்கியத்தை எமக்கு திரட்டும் இந்த ஷேக் முரியமா பலன் பெற்றவங்க எத்தனை பேருங்க வாழ்க்கையில அல்லாஹ் அப்பல்லாலமின் அவர்களை பாதுகாத்து அவர்களை எல்லா இன்னும் சமூகத்திற்கு பலன் உள்ளவர்களாக அல்ல ஆக்கி தரட்டும் கண்ணியப்படுத்துவோம் விஷா அல்ல கண்ணியத்துக்குரியவர்கள் அந்த ஷேக் அவர்கள் பேசி அந்த உரையும் இந்த உரையும் எமக்கு தரக்கூடிய பாடம் நான் மாற வேண்டும் இந்த நிமிடத்தில் இருந்த அவ்வளவுதான் அடுத்த பேச்செல்லாம் கிடையாது அடுத்த நாள் எல்லாம் கிடையாது என்ன பாவம் செய்கிறாரோ அதை இப்படியே விட்டு இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுது யாரோ நான் சுத்தமானவனாக வெளியே செல்ல போகிறேன் எனக்கு உறுதி கொடு ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு என்ற பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹ் ரப்புல்லமின் நம்மை பாதுகாப்பான் அல்லாஹெமக் அதற்கு உதவி செய்வான் இந்த உரையை முடிக்கும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற கடமையில் சொல்கிறேன் இந்த ரமதான் வரும்பொழுது ரமதானுடைய நன்மைகள் என்று வரக்கூடிய ஹதீதுகள் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டும் யார் ரமதானை அறிவிக்கிறாரோ முதல் முதலாக அவரை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் நான் அறிவித்தேன் நீங்களும் அறிவியுங்கள் யார் சொன்ன ஹதீஸ் ரவாஹு புக் எழுதணும் இந்த மக்களுடைய இல்முடைய குறைபாடு எவ்வளவு தூரம் அவர்களை இழுத்து சென்று விட்டது என்றால் அறிவிப்பாளர் யார் அவர்களுக்கெல்லாம் இந்த பேஸ்புக்கும் ட்விட்டரும் வாட்ஸ்அப் தான் அவர்களுக்கு அறிவிப்பாளர்கள் அறிவிப்பு வந்தால் எடுத்து சொல்வார்கள் எத்துணை இட்டுக்கட்டப்பட்ட கட்டப்பட்ட ஹதீசுகள் எம் இருக்கிறது தெரியுமா ரமதானுடைய முதல் பத்து எதற்காக அல்லாவுடைய அருளுக்காக இரண்டாவது பத்து எதற்காக பாவ மன்னிப்பிற்காக மூன்றாவது பத்து நரக விடுதலைக்காக யார் சொன்னது இது கட்டப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட இது இப்படி பல ஹதீசுகள் ரமதான் என்று சொல்லாதீர்கள் சகுர் ரமதான் என்று சொல்லுங்க அது இப்படி ஐமுடைய குறைபாடு இருக்கும் காரணத்தால் சர்வ சாதாரணமாக அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளால் பொய்யான செய்திகள் இந்த ரமதானுக்கு பரப்பப்படுகிறது ஒரு செய்தியை கேள்விப்பட்டால் தெரிந்தவர்களிடத்தில் முதலில் சென்று இது இதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லலாமா என்ற உறுதியை தேடிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் ரப்புல்லாலமி நமக்கு தெளிவை தரட்டும் அல்லாஹ் நாம் பேசிய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்புல்லாலமி அருளை தருவானாக ஜசாக்கம் அல்லாஹு ஹைரன் பார்க்க அல்லாஹும் அகூல்ஹ அஸ்துல்லா அலி வலக்கும் அலாம் வலிகம் வரமத்துல்ல வர